Hi friends, welcome to Suha Samayal. இன்றைக்கி ஒரு சூப்பரான காரசாரமான மசாலா முட்டை சோறு பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்து அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து ஜீரகம் நல்லா பொரியவும் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், மெல்லிசாக. அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தில் உப்பு தன்மை பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட கொஞ்சமாக வத்தத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தில் அந்த மசாலாவும் பிடிச்சாதான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக வத்தத்தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நடுவில் கொஞ்சம் கேப் எடுத்து அதில் வந்து ஒரு 2 முட்டையை கொட்டி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 2 கையளவுக்கு தான் சாப்பாட்டுக்கு பண்ண போகிறேன். அதனால் 2 முட்டை போதும். 2 முட்டையை கொட்டி ஊற்றி அதில் வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், மிளகுத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு, வத்தத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு, இவ்வளவும் அந்த முட்டையில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டையை வந்து ரொம்ப உதுத்து கொண்டு வர வேண்டாம், கொஞ்சம் நல்லா ஈவனாக எல்லாத்துலேயும் மசாலா படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் இப்போ வந்து நான் வந்து ஒரு 2 கையளவுக்கு சாப்பாடு சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த போடுற சாப்பாட்டை நல்லா உதுத்து உள்ளே சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சாதத்தில் அந்த மசாலா எல்லாமே நல்லா கோட்டாகணும். அந்த முட்டை மசாலா எல்லாம் நல்லா கோட்டாகி வரணும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து இப்போ கொஞ்சமாக மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். ரொம்ப காரசாரமான டேஸ்டியான முட்டை மசாலா ரெடி. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.